நமக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கு சர்க்கரை நோயினுடைய ஆக்கிரமிப்பு. சர்க்கரை நோய் முன்பெல்லாம் வந்து பணக்காரர்களுக்குரிய வியாதியாகத்தான் இருந்தது. எண்பத்தி ஏழு தொண்ணூறுகளில் நான் படித்துக் கொண்டிருக்க காலத்துல வந்து சர்க்கரை நோய் பற்றிய கேள்விக்கு என்னன்னா, சர்க்கரை நோயினுடைய இன்னொரு பெயர் என்னன்னா ரிச் மேன் டிசீஸ், பணக்காரர்களுடைய வியாதி. நாங்கள் எல்லாம் சொல்வோம், முந்திரி பருப்பை மாலையில் வறுத்து தின்பவர்களுக்கு, இல்லை என்றால் முட்டில் மட்டுமே பசி எடுப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த வியாதி வரும், நல்லா ஓடி ஆடி வேலை செய்யறவர்களுக்கு இந்த பிரச்சனையை பத்தி பயப்பட வேண்டியதில்லைன்னு எண்பத்தைந்துகளில் நாங்கள் எங்களுடைய நோயாளிகளிடம் பேசியது எனக்கு இன்றைக்கும் நினைவிருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமை அப்படி அல்ல. எல்லா நபர்களுக்கும் ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் சரி, ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம் சரி, அத்தனை பேருக்கும் சர்க்கரை வியாதியினுடைய ஒரு வீச்சு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இங்கிலாந்தில் ஒரு மருத்துவ கருத்தரங்கிற்காக போயிருக்கிறேன். அந்த மருத்துவ கருத்தரங்கு சர்க்கரை வியாதி பற்றிய மருத்துவ கருத்தரங்கு. அதுல ஒரு தமிழர் ஒருத்தர் வந்து அதனுடைய யூரோப்பியன் யூனியனுடைய மெடிக்கல் பாலிசி டெரிவிங்ல முதல் நிலையில இருக்கிறாரு. அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, சர்க்கரை பத்தி அத்தனை பேரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்றார். நீ ஆசியனா, உனக்கு ஆசிய மரபு இருக்கிறதா? ஒண்ணு உங்களுடைய தாத்தா சர்க்கரை வியாதியாளரோட இருக்கணும், இல்லைன்னா உங்க பேரப்பிள்ளை ச சர்க்கரை வியாதியோட இருக்கணும். நடுவுல உங்களுக்கு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இன்னும் அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் ஒட்டுமொத்த ஆசிய மரபுக்கும் சர்க்கரை வியாதி உண்டு அப்படின்னு சொல்லி அவருடைய புள்ளி விவரத்தை சொல்கிறார். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கும் தெரியுது, இன்னைக்கு பக்கத்து வீடு, அடுத்த வீடு, நம்ம வீடு, எல்லார் வீட்டிலும் சர்க்கரை வியாதி வந்து பெருகு ஓடிட்டு இருக்கு. முன்பெல்லாம் ஒரு கப்பு காஃபி கொடுத்தாங்கன்னா காஃபி கொடுத்த உடனே கொடுக்கும் போதே டிகாஷன் கொஞ்சம் கூட வேணுமா, பால் கொஞ்சம் குறைய வைக்கணுமா, சூடு எப்படி இருக்கணும், அப்படிதான் முதல் கேள்வி இருக்கும் வீட்டுக்கு வர்றவங்கள்ட்ட. இன்றைக்கு ஒரு கோப்பை காஃபியை கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல் கேள்வி என்ன கேட்கறாங்க? சர்க்கரை போடணுமா போட வேண்டாமா, இதுதான் முதல்ல கேட்டு. அந்த அளவுக்கு சர்க்கரை வியாதி பெருக்கெடுத்து இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி சர்க்கரையை தாண்டி மௌனமாக மிக அதிக அளவில் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாதி வந்து இன்றைக்கு புற்றுநோய். இந்த புற்றுநோய் முன்பெல்லாம் வந்து எங்கேயோ எப்போதோ எங்கேயோ ஒன்று கேள்விப்படுவோம், பதறி போவோம். தமிழ் திரைப்படங்கள்ல மட்டும்தான் நாம் பார்த்த விஷயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு பெருவாரியாக ஆங்காங்கே கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெண்களின் மார்பக புற்றுநோய் வந்து ஒரு காலத்தில் மருத்துவ தரவுகள் படி அறுபது வயதில் வரும் அப்படிங்கிற ஒரு புள்ளிவிவரம் உண்டு. பாலூட்டாத, திருமணமாகாத, கருத்தரிக்காத, பாலூட்டாத மகளிருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்றுதான் மருத்துவ தரவுகள் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணுல வெளியான அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அறுபது எழுபதுல வரணும் அவசியம் இல்லை. இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் மார்பக புற்றுநோய் வர்றது முப்பது முதல் நாற்பது வயது வரை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பரிசோதிக்கக்கூடிய நபர்கள்ல ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த புற்றுநோய் ஒண்ணு வந்திருக்கிறது அல்லது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிற அளவுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் பெண்களுக்கு மிக அதிக புற்றுநோயாக இருந்ததுங்கிறது கருப்பையினுடைய கழுத்து பகுதியில வர்ற புற்றுநோய். இன்றைக்கு அது குறைந்து இன்றைக்கு பெண்களுக்கு மிக அதிகமாக வருகிறது மார்பக புற்றுநோய்ங்கிற புள்ளி விவரம் வந்திருக்கு. ஏன் இப்படி இவ்வளவு புற்றுநோய் அதிகரிக்குது, சர்க்கரை நோய் அதிகரிக்கிறது? முப்பது வயதுகளில் நடக்கக்கூடிய மாரடைப்புகள் பற்றி எங்கெங்கேயோ கேள்விப்படுறோம். உளவியல் நோய்கள் பெருகி கொண்டே போது, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. எதனால் இந்த மாதிரியான தொற்றாத வாழ்வியல் நோய்கள் கூடிக்கொண்டே போகிறதுன்னு பார்த்தோம்னா மூன்று முக்கியமான விஷயங்கள். மருத்துவ காரணங்கள்ல மரபணு காரணங்களை தாண்டி பார்த்தோம்னா மூன்று விஷயங்கள் மிக முக்கியமா இருக்கு. ஒண்ணு உணவு, முதல் விஷயம் உணவு, இரண்டாவது மனம், மூன்றாவது சுற்றுச்சூழல். இந்த மூன்று விஷயங்களில் நடக்கக்கூடிய அக்கறையின்மையும் இந்த மூன்று விஷயங்களில் நடக்க நடத்தப்படக்கூடிய வன்முறைகளும் தான் இந்த மாதிரி நோய் கூட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பெருகி இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம்.